இந்த விமான நிலையத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுடைய லக்கேஜ் வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. சில பேருடைய லக்கேஜ் வந்து முன்னாடியே வந்துடும், சில பேருது அடுத்தடுத்து வந்துட்டுருக்கும். சில பேருக்கு லக்கேஜ் ரொம்ப லாஸ்டில் இருக்கும், காத்துக்கிட்டே நின்றுட்டுருக்கணும், அடுத்தது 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 அப்படின்னு காத்துக்கிட்டு தான் இருந்து வாங்கி ஆகணும், வேறு வழி கிடையாது. இல்லை எனக்கு அவசரமாக போகணும்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்களுடைய பொருளை போயிட்டு ஒரு பேக்கை நம்ம எடுத்துகிட்டு போக முடியுங்களா? சரி, அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போனாலும் அந்த பேக்குள்ளே இருக்க பொருள் நமக்கு உபயோகப்படுமா? நம்ம இன்றைக்கி ஒரு உடைமை, நம்மளுடைய உடைமையை எடுத்துகிட்டு போகிறோம். நம்மளுக்கு ஒரு தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். அது நமக்கானது, அதை நம்ம உபயோகப்படுத்த போகிறோம், அது நமக்கு ரொம்ப அவசியமானது, நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அப்போது அந்த பொருள் நமக்கு கைக்கு வர வரைக்கும் நம்ம காத்துட்டு தான் இருந்தாகணும். அடுத்தவங்களுடைய ஒரு பொருள் நமக்கு உபயோகப்படாது. அது மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையும். இன்றைக்கி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் கிடச்சிருச்சு. அப்போது அதெல்லாம் அவங்களுக்கான விஷயங்கள். நமக்கான விஷயங்கள் எப்போ நமக்கு வரும்னா, நமக்கு அந்த நேரம் வரும்போது தான் வரும். அவங்க வந்து இந்த பொருளை வாங்கிட்டாங்கன்னா அது அவங்களுக்கான பொருள், நமக்கான பொருள் காத்துக்கிட்டு இருக்கு நம்மக்கிட்ட வர்றதுக்கு. அவங்க வாங்கிட்டாங்களே, நம்ம இன்னும் வாங்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் நமக்கு வரவே கூடாது. ஏன்னா நமக்கானது நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு, அது ரொம்ப அற்புதமாக வர்றதுக்காக காத்துட்ருக்கு. அவங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க, நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படின்னு சின்னதாக வருத்தம் கூட இருக்கும் மனசில். நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு வருத்தம் இருக்குது. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கான நபர் வந்துட்டாங்க, நமக்கான நபர் வந்துக்கிட்டு இருக்காங்க. கடவுள் வந்து அற்புதமாக வந்து எல்லா நன்மையும் அவங்களுக்கு கொடுத்து நம்மக்கிட்ட அனுப்பி வைப்பார். நமக்கானவங்க வந்துட்டுருக்காங்க, அதுக்காக கொஞ்சம் காத்திருப்போமே நம்ம. அது நபராக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நம்ம வாங்கக்கூடிய ஒரு வண்டியாக இருக்கலாம், நம்ம கட்டக்கூடிய ஒரு வீடாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது நமக்கான நேரத்தில் நமக்கான பொருள் நம்ம கையில் வந்து சேரும். நம்ம அது வரைக்கும் கொஞ்சம் காத்துக்கிட்டு தான் இருந்தாகணும். அந்த காத்துக்கிட்டு இருக்கிறது கூட நம்ம வெறுப்பாக காத்துட்டு இருக்கக்கூடாது, ரொம்ப கோபமாக காத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. காத்துக்கிட்டு இருக்கிறதுலையும் ஒரு சுவாரஸ்யம் இருக்குங்க. நல்லதாக நமக்கு கிடைக்க போகுது. நம்ம நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. நம்ம கடவுள் வந்து நமக்கு நல்லதாக கொடுக்க போகிறாரு. முருகர் தந்தை நமக்கானதை எடுத்து வச்சிருக்காரு, நம்ம கொடுக்க போறாருன்னு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். ரொம்ப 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 சுவாரஸ்யமாக நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அப்போதான் அந்த காத்துக்கிட்டு இருக்கிறதுலையும் ஒரு அர்த்தம் இருக்கும். அதனால நமக்கானது.